ஜூலை மாதம் மட்டும் பள்ளி பசங்களுக்கு பத்து நாள் விடுமுறையா? சண்டே, Muharram, Aadi Perukku எல்லாமே சேர்ந்து விடுமுறை பட்டியல் நீளுது. நீங்க படிக்கிறீங்கன்னா இந்த வீடியோவை மிஸ் பண்ணாதீங்க. இது உங்கள் PRIME BUSTER NEWS, தமிழ்நாட்டின் டாப் ட்ரெண்டிங் நியூஸ். வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம பார்க்க போறது ஜூலை மாதம் பள்ளி பசங்களுக்கு எத்தனை நாள் விடுமுறை இருக்கு என்பதைத்தான். இப்போகே மழை நாள்கள் நடந்து கொண்டிருக்கு. அதோட சேர்ந்து ஜூலை மாதத்தில பொது விடுமுறைகள், சனிக்கிழமைகள், ஞாயிறுகளும் சேர்ந்து. அப்படி என்றால் ஜூலை விடுமுறைகள் பட்டியல்: ஜூலை ஆறு ஞாயிறு, ஜூலை ஏழு மழை விடுமுறை இருக்கலாம் சில மாவட்டங்களுக்கு மட்டும், ஜூலை பதிமூன்று ஞாயிறு, ஜூலை பதினேழு AadiPerukku சில பள்ளிகள் விடுமுறை, ஜூலை இருபது ஞாயிறு, ஜூலை இருபத்தேழு ஞாயிறு, ஜூலை இருபத்தொன்பது Muharram அரசு விடுமுறை. சில பள்ளிகளில் சாட்டர்டே ஐ ஃபாலோ பண்ணுறார்கள். அப்படி என்றால் ஜூலை ஐந்து இரண்டாயிரத்து பன்னிரண்டு, பத்தொன்பது, இருபத்தாறு சனிக்கிழமைகளும் விடுமுறை. மொத்தம் ஏழு முதல் பத்து நாள் வரை விடுமுறை இருக்க வாய்ப்பு. நீங்க எந்த மாவட்டத்தில் இருக்கிறீங்கன்னு பொறுத்து இது மாறலாம். நூட் மழை, பகுதி அடிப்படையிலான விடுமுறை என எக்ஸ்ட்ரா லீவ் கூட கிடைக்கலாம். நூட் பள்ளி பசங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? அம்மா, விடுமுறை நாளெல்லாம் ஊருக்கு போயிட்டு வரலாம்னு தோணுது. ஆனா பல மாணவர்களுக்கு இப்போ கோச்சிங் கிளாஸஸ், அசைன்மெண்ட்ஸ் இருந்தாலும் விடுமுறைனா நிச்சயமா ஒரு சிரிப்பு வரும் முகத்தில். நீங்களும் ஒரு பள்ளி மாணவரா அல்லது உங்க பசங்களுக்கு எவ்வளவு லீவ் கொடுத்தாங்கன்னு தெரிஞ்சுக்க வேண்டுமா? அப்படியே நீங்க எந்த மாவட்டத்தில் படிக்கிறீங்க? உங்க பள்ளியில எப்படி லீவ் இருக்கு? கீழே Comment பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இன்னும் பலருக்கு இன்ஃபர்மேஷன் தெரியட்டும். Subscribe பண்ணுங்க PRIME BUSTER NEWS. தினமும் உங்க கல்வி, வேலை வாய்ப்பு, அரசு அறிவிப்புகள் எல்லாமே ஒரு.